Two, three, four, five. One, two, three, four, five. Relax. Now jumping jacks. One, two, three, four. என்னோட பேர் ஜே ஆருத்ரா. நான் வந்து யோகா பண்ணேன். நான் கின்னஸ் world ரெக்கார்ட் வாங்கியிருக்கேன். அதுவும் 6 இயர்ஸில் 200 ஹார்ஸ் பண்ணேன். இன்னைக்கு வந்து 600 போலீஸ் ஆஃபீஸருக்கு யோகா ட்ரைனிங் கொடுத்துருக்கேன். நான் கமிஷனர் சார்ட்டேருந்து என்னோட கின்னஸ் ரெக்கார்டு அவார்டை ரிசீவ் பண்ணிட்டேன்.
மதுரை மாவட்டம் சோழவந்தான் பகுதியில் கல்வி இன்டர்கான்டினென்டல் பள்ளி இயங்கி வருகிறது. இந்த பள்ளியில் கல்வி பயின்று வரும் 8 வயது ஜெய் ஆருத்ரா தனது யோகா திறமையை மதுரை மாநகர ஏ.ஆர். மைதானத்தில் நடைபெற்ற யோகா நிகழ்வில் 600 காவல்துறையினருக்கு நேரடி யோகா பயிற்சி வழங்கினார். இந்த நிகழ்வில் மதுரை மாநகர காவல் ஆணையர் டாக்டர் லோகநாதன், உலகின் மிக இளைய யோகா பயிற்சியாளர் என்ற கின்னஸ் சாதனை பெற்ற ஜெய் ஆருத்ராவை பாராட்டி நினைவு பரிசும் கின்னஸ் சாதனை கன்னிக்கோலையும் வழங்கி கௌரவித்தார். சிறுமி ஜெய் அமைதியான அணுகுமுறையுடன் அதிகாரிகளுக்கு ஆசனங்கள், மூச்சுப் பயிற்சிகள் மற்றும் கவனக்குவிப்பு முறைகள் மூலம் தன்னலம், மனச்சாந்தி, உடல் உறுதி ஆகியவற்றை வளர்க்கும் பயிற்சியை வழங்கினார். அவருடைய வழிகாட்டல் போலீசாரிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. 6 வயதில் கின்னஸ் சாதனை படைத்த ஜெய் தற்போது 200 மணி நேர சான்றளிக்கப்பட்ட யோகா பயிற்சியாளர். பிஸ்டல் ஷூட்டிங், நீச்சல், மலை ஏற்றம் போன்ற துறைகளிலும் சிறந்து விளங்குகிறார்.
The class has dispersed. Everyone stand in your center of your mat.
Mobile சாதனங்களை தவிர்த்து ஒழுக்கமிக்க காலை வழக்கத்துடன் வாழும் ஜெய் இளைய தலைமுறைக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ்கிறார். இந்த நிகழ்வில் துணை காவல் ஆணையர், கல்வி பள்ளியின் தலைவர் மற்றும் முதல்வர், ஆசிரியர்கள் மற்றும் பல மாணவர்களின் முன்னிலையில் கின்னஸ் சிறுமியை பாராட்டினர்.
சரியா, மதுரை மாநகரில் 6 வயது பெண் குழந்தையாக இருந்து அவங்க இந்த அளவு வந்து முயற்சி எடுத்து ஒரு கின்னஸ் world ரெக்கார்டு அளவுக்கு பண்ணியிருக்காங்க பொழுது ஏன் நம்ம வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக தான் உங்களை எல்லாரும் இன்னைக்கு யோகா கிளாஸ்க்காக வர சொல்லியிருந்தது. மிக நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு டிசிஐஆரும் சொல்லியிருந்தாங்க. ஸோ மதுரை மாநகர காவல் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் ஜெய் ஆருத்ரா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்வி இன்டர்கான்டினென்டல் ஸ்கூலோட ஜெய் ஆருத்ரா. ஜெய் ஆருத்ரா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டோட, இந்த உலகத்தோட யங்கஸ்ட் யோகா ட்ரெயினர் ஆக்சுவலாக இன்னைக்கு ஸ்டேட்டில், இன்னைக்கு ஸ்டேஜில்.
ஆருத்ரா வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வந்து ஒரு 3 இயர்ஸ்லேருந்தே 2-2.5 இயர்ஸ்லேருந்து யோகா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக வேர்ல்டோட யங்கஸ்ட் யோகா ட்ரைனர். அது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கமிஷனர் வந்து இன்னைக்கு இங்கே மதுரையில் இருக்கிற ஒரு 600 போலீஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு ஜெய் ஆருத்ரா வந்து யோகா ட்ரைனிங் இன்னைக்கு மார்னிங் கொடுத்தாங்க. ஆக்சுவலாக அதுக்கு சாருமே வந்திருந்தாங்க, கமிஷனர் சாருமே வந்திருந்தாங்க, டிசி சார் வந்திருந்தாங்க. இன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஆக்சுவலாக எல்லா விஷயங்களுமே எல்லா போலீஸ் ஆஃபீஸர்ஸும் ரொம்ப ஆர்வமோட இதை கலந்துக்கிட்டாங்க. ஆக்சுவலாக ரொம்ப இந்த ட்ரைனிங் ஒரு ஹாஃப் அன் ஹவர் செஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணாங்க. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் இந்த மாதிரி ஒரு கின்னஸ் ரெக்கார்ட் அடுத்தடுத்து விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டும் இந்த மாதிரி அடுத்தடுத்து க்ரோ ஆகிறது தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன்.